அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு. முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லி வரும்போது, செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ரகசியம் அப்படின்னு ஒன்று. எல்லா மனிதர்களும் என்ன சொல்றாங்கன்னா, ஜோதிட ரீதியாக வந்து அவங்களுக்கு தெரிந்த மந்திரங்கள், தந்திரங்கள், எந்திரங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரிந்திருந்தாலும், செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ரகசியம் என்று சொல்லக்கூடிய சில திதிகள் இருக்கிறது. திதிகள் அல்ல, யோகங்கள் இருக்கிறது. அப்ப அந்த யோகங்களை வந்து அந்த யோகங்கள் வருகின்ற நாட்கள், அந்த யோகங்கள் வருகின்ற நாட்களில் வந்து அந்த இதை நாம் பிரயோகப்படுத்தினோம் என்று சொன்னால் நாம் வந்து கண்டிப்பாக வெற்றி பெற்று விடலாம். அந்த யோகங்கள் வந்து எல்லா மனிதனுக்கும் வந்து தெரிந்திருக்கணும். அப்ப எல்லா மனிதனுமே வந்து என்ன சொல்றான்னா வந்து அந்த நாளில் வந்து என்ன செய்யறான்னா வந்து தூங்கிடுவான். மனித வாழ்க்கையில் வந்து ஒரு ப்ராப்பர்னஸ் வச்சுக்கிடணும். அவன் மாரியம்மன் கோயிலுக்கு போனான்னா நானும் போவேன்னு போகக்கூடாது. அவன் முருகன் கோயிலுக்கு போனான்னா நம்ம முருகன் கோயிலுக்கு போவேன் அப்படின்னு நம்ம போகக்கூடாது. நமக்கு என்ன விதிக்கப்பட்டுள்ளது, நமக்கு என்ன விதிக்கப்பட்டுள்ளது, இந்த விதிக்கப்பட்டுள்ள விதியை வந்து என்ன சொல்றான்னா வந்து யார் ஒருவர் கடைபிடிக்கிறீர்களோ அவர்கள்தான் பெரிய வெற்றியை வந்து நீங்கள் அடைய முடியுமே தவிர, அதை விடுத்து வந்து என்ன சொன்னா மொத்தத்துக்கு வந்து என்ன சொன்னா 6 யோகங்கள் தான். மொத்தத்துக்கு 6 யோகங்கள் இருக்கு. இந்த 6 யோகம் வந்து மாதத்தில் வந்து 6 தடவை வரும். அந்த யோகத்தில் அந்த அந்த நாளில் வந்து என்ன சொல்றான்னா வந்து நாம் என்ன செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை வந்து என்ன சொன்னோம்னா மாறும். மாறாது என்பதெல்லாம் சொல்லவே முடியாது. மாறித்தான் ஆகும், மாறாதுன்னு சொல்லவே முடியாது. இதை வந்து என்ன சொன்னா நுணுக்கம் என்றுதான், இதில் இருக்கிற நுணுக்கம்தான். அப்ப எந்த ஒரு மனிதனும் சௌபாக்கிய நாம யோகம் வரும்போது, சௌபாக்கிய நாம யோகம் வரும்போது வேற எங்கேயும் போக வேண்டாம். சௌபாக்கிய நாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கிறதா, நவகிரகத்தில் இருக்கின்ற சுக்கிர பகவானுக்கு ஒரு மாலை, மல்லிகைப்பூ மாலை போட்டு வழிபாடு பண்ணிட்டு வந்துடும்.
சௌபாக்கிய நாம யோகம் ஓடி இருக்க. சௌபாக்கியம்னா என்னது? சௌபாக்கியம்னா வந்து என்ன சொன்னா சகல சௌபாக்கியம் கொடுக்கும். இது உண்மையா அப்படின்னா 100% உண்மை. ஆனால் நம்மளால செயல்படுத்த முடியுமா என்பதுதான் கஷ்டம். செயல்படுத்த முடியுமா? சில பிரின்சிபலை நானே கடைப்பிடிச்சிட்டு வந்தாலும் ஒரு இதுல டக்கப் பண்ணி விட்டுரும். ஏன்னா அன்றைக்கு வந்து என்ன சொன்னான்னா போக முடியாத ஒரு சூழ்நிலைகள் இருக்கும், வேற எங்கேயாச்சும் ஒரு அவசர வேலைகள் இருக்கும். சரி நாளைக்கு பார்த்து கொள்ளுவோமே என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தில் நம்ம போயிடுவோம். அப்ப சௌபாக்கிய நாமம் ஓடிக்கொண்டிருக்கும் போது ரொம்ப சிம்பிள். எந்த ஊருக்கு போய் அங்க போய் கும்பிடு மலை மேலே ஏறுலாம் சொல்ல மாட்டேன். சௌபாக்கிய நாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கிறதா நேர வந்து என்ன சொல்லலாம்னா நவகிரகத்துக்கு போங்க. அங்க இருக்கிற எந்த சாமியா இருந்தாலும் வந்து மொத்தத்துல அவரை கும்பிட்டுட்டு நவகிரகத்துக்கு வாங்க. மல்லிகைப்பூ மாலையை வந்து என்ன சொன்னா வந்து நவகிரகத்தில் இருக்கின்ற அந்த சுக்கிர பகவானுக்கு போட்டுட்டு சாமியை கும்பிட்டுட்டு போங்க. சௌபாக்கியம் பின்னாடியே வந்துடும். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கண்டிப்பாக கிடையாது. அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வியாகாதம், வியாகாத நாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது, வியாகாத நாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது கோவிலுக்கு போங்க. கோயிலுக்கு போய் சாமியை கும்பிடுங்க. சாமியை கும்பிட்டு என்ன சொல்லலாம்னா அதே நவகிரகத்தில் இருக்கிற சுக்கிர பகவானுக்கு மாலையை அழகா போடுங்க. போட்டுட்டு நிம்மதியா வாங்க. வியாகாத நாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது சுக்கிரன் தான் ஆக்டிவேஷன்ல இருப்பார். வியாகாத நாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் சுக்கிரன் யோகத்தை கொடுக்க காத்துட்டு இருப்பார். அன்னைக்கு பார்த்து வியாகாத நாம யோகமா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்டுட்டு இருப்போம். இதெல்லாம் வந்து என்ன சொன்னா மறைக்கப்பட்ட உண்மைகள். அதற்கு அடுத்து சாத்தியம். சாத்தியம்னா என்னது? சாத்தியம் என்பதுனால அந்த அந்த பேர்ல பாருங்க, சாத்தியமானது. அப்ப சாத்தியம் நாம யோகத்தில் வந்து ஒரு மனிதன், சாத்தியம் நாம யோகத்தில் ஒரு மனிதன் உங்க ஊர்ல இருக்கிற கோயிலுக்கு போய், உங்க ஊர்ல இருக்கிற கோயில் தான் வந்து முதல்ல உங்களுக்கு அருள் கொடுக்கும். நீங்க பக்கத்து ஒரு கோயில், அடுத்த ஒரு கோயில் எல்லாம் போய் முண்டி அடிச்சுட்டு வந்து என்ன சொல்றான்னா வந்து அவங்க சொன்ன மாதிரி யாரோ ஒருத்தர் வந்து கழுகுமலையில ஏகப்பட்ட கூட்டம் சார், ஒரு ஜோசியர் வந்து கழுகுமலைக்கு போனால் பெரிய யோகம் வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க சார், அதனால வந்து என்ன சார் ஆனால் வந்திருக்காங்க சார் அப்படின்னாங்க. ஆனா அவ்வளோ கூட்டம். மக்களுக்கு வந்து என்ன சார் தேடுகிறீர்கள், உங்க ஊருக்குள்ள இருக்கிற கோயிலை நீங்க கும்பிடுங்க, கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா பல வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். எப்பயுமே நம்ம ஊர்ல இருந்துட்டு ஒரு 4 நாள் நீங்க அந்நிய ஊர்ல தங்கி பாருங்க, அந்த இடத்தோடைய தன்மைகள் செட் ஆவதற்கு, அந்த பஞ்சபூத சக்தி வந்து உங்களுடைய உடம்பு ஏற்றுக்கொள்வதற்கு கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா ஏதோ ஒரு சின்ன சலனம் உங்க உடம்புல வரும். ஏன்னா செட் ஆகணும். நம்ம ஊர்ல இருக்கிற கோயிலுக்கு போனால் செட் ஆகும், ஆனா அது நமக்கு தெரியாது. அடுத்த ஒரு கோயிலுக்கு போய் வந்து என்ன சொன்னா அள்ளி கொண்டு வந்துடலான்னு தலைமையில எல்லாம் போய்கிட்டு இருக்கீங்க. போங்க, குழந்தை குட்டிகளோட போங்க, பிக்னிக் நல்லா போங்க, சாமியை கும்பிடுங்க, அங்கே ஃபேமிலியோட ரூம் போட்டு தங்க, நல்லா சாப்பிடுங்க, வாங்க. அது வந்து ஒரு விதமான ஆன்மீகம் சார்ந்த சந்தோஷம். அதை செய்யுங்க, வேண்டான்னு சொல்ல. ஆனால் ஒரு ஊருக்கு போய் ஒரு 3 நாள் இருந்து வாருங்க, அந்த ஊரோடைய சீதோசனை ஒத்துக்கொள்வதற்கு உங்க உடம்பு ஏற்றுக்கிடணும். ஆனா உங்க ஊருடைய சீதோசனை படுத்தா தூக்கம் வந்துடும். அப்ப சௌபாக்கிய நாம யோகம், வியாகத நாம யோகம், அதற்கடுத்து என்ன சொன்னா சாத்திய நாம யோகத்தன்னைக்கு எந்த ஒரு மனிதனும் நாள், கிழமை, நட்சத்திரம் எதுவுமே பார்க்க வேண்டாம். இதை மட்டும் குறிச்சு வச்சுக்கிடணும். பஞ்சாங்கம் பார்க்க தெரியணும். குறிச்சு வச்சுட்டு கரெக்டா போயிட்டு வந்துருங்க. என்ன செய்யும்? சுக்கிரன் வந்து நல்லா ஆக்டிவேஷன் ஆவார். ஏன்னா சுக்கிரன் தானே ஆக்டிவேஷன் முதல்ல எல்லாம். அதாவது வந்து சந்தோஷமா இருப்பதற்கு பணம் வேணும். அவர் கண்டிப்பா ஆக்டிவேஷன் ஆவாரானா ஆவார். ஆனா நீங்க கரெக்டா போகணும். போய் மல்லிகைப்பூ மாலை மட்டும் வாங்கி போட்டாச்சுன்னா போதும். எந்த ஒரு பெண்ணும் தன்னுடைய கணவன் இல்லற வாழ்க்கையில் தனக்கு எந்தவித தொந்தரவும் இல்லாமல் சந்தோஷமாக வைத்துக் கொள்ள வேண்டும். கணவனுடைய அரவணைப்பு அதிகமாக வேண்டும். கணவனுக்கு நாம் அரவணைப்பை அதிகமாக நன்றாக கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் இந்த சௌபாக்கிய நாம யோகத்திலும் வியாகத நாம யோகத்திலும் வியாகத நாம யோகத்திலும் அதற்கடுத்து சாத்திய நாம யோகத்திலும் அவள் வந்து என்ன சொன்னான்னா கோவிலுக்கு போய் அந்த கோயிலில் ஒரு பெண் தெய்வம் இருக்கணும். சிவன் இருந்தால் பெண் தெய்வம் இருக்கணும். அந்த நவகிரகத்தில் இருக்கிற அந்த சுக்கிர பகவானுக்கு மாலை போட்டு விளக்கு போடணும்னா முடிஞ்சா போடலாம். போட்டு வந்தீங்கன்னு வைங்க, மாறும் மாற்றம் வந்து உறுதியானது. அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அதை விடுத்து என்ன சார் நான் போக மாட்டேன், நான் இருப்பேன் அப்படிலாம் இருக்கக்கூடாது. எந்த ஒரு பெண்ணும் இந்த சௌபாக்கிய நாம யோகம் வரும்போதும் வியாகாத நாம யோகம் வரும்போதும் சாத்திய நாம யோகம் வரும்போதும், நாளைக்கு வருது அப்படின்னு வைங்க, இன்னைக்கு நைட் வந்து இவ்வளோ மல்லிகைப்பூ வந்து மொட்டு வாங்கி நைட்டு வந்து என்ன சொன்னேன்னா வாளியில வந்து போட்டு வச்சிடணும். போட்டு வச்சுட்டு மறுநாள் காலை இந்த யோகத்தில் வந்து அந்த மொட்டோட வந்து நல்லா குளிச்சிங்கன்னு வைங்க, வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா உங்கள் உடலில் வந்து என்ன சொன்னான்னா வந்து அழகான சுக்கிரனுடைய சக்தி வலிமையா இருக்கும், காந்த சக்தி வலிமையா இருக்கும். இது யார் செய்யறா? நாங்கள் சொல்லிட்டு வீடியோ போட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். நீங்கள் வந்து பார்த்துட்டு வந்து என்ன சொன்னான்னு இப்படியே வந்து என்ன சொன்னான்னு இன்னைக்கு என்ன இருக்குது என்ன இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டுன்னு போயிட்டே இருக்கணும். ஜெயிக்கணும்.
ஜெயிக்கணும். இதெல்லாம் சாதாரணமான விஷயம் கிடையாது. அதற்கடுத்து பெரும்பணம் வேணும், கோடிகளை பார்க்கணும். அதற்கடுத்து குழந்தைகள் ஒழுக்கமாக இருக்கணும். குழந்தைகள் ஒழுக்கமாக இருக்கணும். இதற்கு என்ன செய்யணும்? அதாவது என்ன சொன்னான்னா, மண், பெண், பொன். இந்த பொண்ணுன்னா எல்லாரும் தங்கம்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. மண்ணால் கெடுவான், பெண்ணால் கெடுவான், பொன்னால் கெடுவான். தங்கத்தால எவன் கெட்டான்? குழந்தையால் கெடுவான். குழந்தை அப்பன் பேரை கெடுக்கிறதுக்கு பேர் தான் பொன்னால் கெடுவான், பொன்னால் கெடுவான் அப்படின்னு சொன்னான். இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு, பொன்னால் கெடுவான் என்று சொன்னால் பொன் என்பது தங்கம்தான். அதே சமயத்துல பொன்னன் என்று சொன்னால் குரு என்று அர்த்தம். குரு என்று சொன்னால் குழந்தைன்னு அர்த்தம். குழந்தையால கெடுவான். அந்த குழந்தை பெயரை கெடுத்துட்டு போய், இன்னைக்கு ஒரு காலையில ஒரு ஜாதகம் பார்க்கிறேன். என்னம்மா வந்து அஞ்சாம் பாவம் வந்து என்ன சொல்றான்னா உங்களுக்கு சாதகம் இல்லையே, பெத்த பிள்ளைகள் பிரச்சனை ஆகும். என்ன எவ்வளவு கூட்டிட்டு ஓடி போயிட்டா சார். இது எப்படி கணக்கெடுக்க தெரியணும். அப்ப எந்த ஒரு மனிதன் பெரும் பணத்தை பார்க்கணும், அதே சமயத்தில் குழந்தைகள் யோகமாக வளரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சூலநாம யோகத்தில் வந்து போய் சாமி கும்பிட்டு நவகிரகத்தில் இருக்கின்ற குரு பகவானுக்கு மஞ்சள் கலரில் மாலை போடுங்கள். உங்க குழந்தை என்ன பிரச்சனையில் இருந்தாலும் சரி தான் ரிலீஸ் பண்ணி கொடுத்துரும். சூலநாம யோகம். சூலநாம யோகத்தில் போய் வந்து என்ன சொன்னாலும் யாரை பார்க்கணும்? நவகிரகத்தில் இருக்கிற குருவை பார்க்கணும். குருவை பார்த்து மஞ்சள் பூ மாலை போட்டுட்டு விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுவாங்க. பெரும் பணமும் கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளால் வந்து வாழ்க்கையில பிரச்சனை இருக்கும், புருஷன் பொண்டாட்டி சண்டை பிரச்சனை இப்படி இருக்கிறத இது எடுத்து விட்டுரும். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்றான்னா வரியன் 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 நாம யோகத்தில் நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வரியன் நாம யோகத்தை குறிச்சு வச்சுக்கிடுங்க. அன்னைக்கு வந்து என்ன சொல்லலாம், நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவானை வணங்கி வந்தீர்கள் என்று சொன்னார். மஞ்சள் பூ மாலை போடணும். இல்லைன்னா மஞ்சள் வந்து ஒரு ஜம்பர் பிட்டு எடுத்து அவர் கழுத்துல வந்து என்ன சொன்னான்னா பூசாரிகிட்ட கொடுத்து வந்து என்ன சொன்னா சுத்தி விடுங்க ஐயா அப்படின்னா சுத்தி விட்டுருவாங்க. அவங்களுக்கு வந்து தேவையான அளவு என்ன சொன்னான்னா அன்னைக்கு மட்டும் என்ன சொன்னான்னா ஒரு 100 ரூபாய் கையில கொடுங்க. அவனுடைய மனம் வந்து என்ன சொன்னான்னா எப்பயுமே எந்த சாமிகிட்ட போய் எந்த பூசாரிகிட்ட போனாலும் அம்பா பார்த்துக்கிடுவாம்மா, இங்கிட்டு பார்த்தா முருகன் பார்த்துக்கிடுவாம்மா, எல்லாம் பார்த்துக்கிடுவா பார்த்துக்கிடுவான்னு சொல்லிட்டு வந்து என்ன சொல்றான், தட்டுல எவ்வளவு போடுறான்னு பார்த்துட்டு தான் இருப்பான். அவங்கள நான் குறை சொல்லலை, ஏன்னா ஒரு கௌரவ பிரஜாவே இருப்பார்கள். அம்பா பார்த்துக்கிடுவா, அம்பா பார்த்துக்கிடுவாம்மா, முருகன் பார்த்துக்கிடுவார், ஐயா பார்த்துக்கிடுவார் அப்படிம்பாங்க. ஆனால் பார்த்துக்கிடுறது வந்து அவர் பார்த்தாலும் துட்டு போடுற வந்து என்ன சொல்லலாம், சாமி கும்பிட வர்றவன் தான்.
அந்த எண்ணங்கள் இருக்கணும். அதற்கடுத்து சூழநாம யோகம் பெரும்பணத்தை கொடுக்கும், குழந்தையை திருத்தும். அதற்கடுத்து வரியன் நாம யோகம் பெரும்பணத்தை கொடுக்கும், குழந்தையை திருத்தும், பொன் பொருள் சேரும். அந்த யோகத்துல போய் வந்து வழிபாடு பண்ணணும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வைதிருதி நாம யோகம். வைதிருதி நாம யோகத்தில் வந்து நீங்கள் வந்து குரு பகவானுக்கு மஞ்சள் பூ மாலை போட்டு வழிபாடு செய்து விட்டு வந்தீர்கள் என்று சொன்னால், வழிபாடு செய்து விட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை மாறும். இந்த ரெண்டு கிரகங்கள் நவகிரகத்தில் இருக்கின்ற இந்த ரெண்டு கிரகங்கள் வந்து என்ன சொன்னா வாழ்க்கையின் வந்து என்ன சொன்னா பயங்கரமான சக்தி உள்ளதுங்க. வாழ்க்கையில் பயங்கரமான சக்தி உள்ளது. சுக்கிரனும் குருவும் சாதாரணமா எடுத்துடாதீங்க. ஏன்னா காலபுருஷனுடைய 2ஆம் இடம் 7ஆம் இடம், காலபுருஷனுடைய 9ஆம் இடம் 12ஆம். இது இல்லாம வாழ்க்கை நடத்த முடியுமா? 2ஆம் இடம் 7ஆம் இடம் இல்லாம வாழ்க்கை நடத்த முடியுமா? ரெண்டு துட்டு வேணும், துணை வேணும், பாக்கியம் வேணும், சந்தோஷம் வேணும். இந்த நாளுக்கு அதிபதி யாரு? 2ஆம் இடத்துக்கு 7ஆம் இடத்துக்கு சுக்கிரன் இன்சார்ஜ் எடுத்துட்டாரு. 9ஆம் இடத்துக்கும் 12ஆம் இடத்துக்கு யார் இன்சார்ஜ் எடுத்திருக்காங்க? யார் கையில் இன்சார்ஜ் கொடுத்துருக்காங்க? குரு கையில கொடுத்துட்டாங்க. அப்ப இவங்களை வந்து யார் வந்து வசப்படுத்த தெரிந்து கொண்டீர்களோ நீங்கள் கண்டிப்பாக வந்து சார் பெரிய நல்ல வந்து மல்டி மில்லியனர்களாக ஆவதற்கும், குழந்தைகளால் பெரும் யோகத்தை பெறுவதற்கும், செல்வ வளத்தை பெறுவதற்கும் நீங்கள் ஒரு சிறப்பான நபர்களாக வருவீர்கள் என்று சாஸ்திரம் சொல்லி, நான் சொல்லல, இதுதான் சாஸ்திர உண்மை. இந்த சாஸ்திர உண்மையை வந்து என்ன சொன்னா, யோகம் என்பது என்ன சொன்னா சாதாரணமான ஒன்று கிடையாது. யோகம் எல்லாரும் கிராமத்துல என்ன சொன்னா, அவன் யோகக்காரன்ப்பா, எப்ப பார்த்தாலும் என்ன சொல்றான்னா வந்து நல்ல வசதியோட இருக்கான், நம்ம என்னப்பா அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கெல்லாம் யோகம் என்பது வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் யோகமான நாளில் கோயிலுக்கு போகணும், அவ்வளவுதான். யோகமான நாள் கோயிலுக்கு போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி வந்து கண்டிப்பாக கிடைக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. எல்லாரும் பரிச்சித்து பாருங்க, கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும். ஒர்க் அவுட் ஆகாமலாம் போகாது, ஒர்க் அவுட் ஆகும். கண்டிப்பாக நீங்கள் வந்து சிறப்பாக இருப்பதற்கு இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாரும் பிடித்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றியாகும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.